ராஜ அலங்காரம், ராஜ அலங்காரத்துடன் விநாயகர் இங்கே அருள்பாலித்து வருகின்றார். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு அவருடைய அவதார நாள் என்பதனாலே ராஜ அலங்காரம் செய்யப்பட்டு அலங்காரங்கள் எல்லாம் வரக்கூடிய பக்த பெருமக்கள் மிகவும் அதிசயித்து பார்க்கும் வகையிலே விநாயகர் அழகாக அமர்ந்து கொண்டிருக்கின்றார். பக்த பெருமக்கள் அனைவரும் விநாயகரை தரிசனம் செய்து பல்லாண்டு வாழ இறைவனுடைய திருவடிகளை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பக்தர்களுடைய வரவேற்பு எப்படி இருக்குங்க? விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பக்தர்களுடைய வரவேற்பு எப்படி இருக்குங்க?
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பக்தர்களுடைய வரவேற்பு மிகவும் சீரும் சிறப்புமாக உள்ளது. எல்லாம் பக்தர்களும் விநாயகரை தரிசித்து உலக அதிசயங்களில் ஒன்றாக இதையும் பார்க்கின்றனர். விநாயகர் அவர்களுக்கு அருள்பாலிக்க வேண்டும் என வேண்டி வணங்கி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.